அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்னண்ணா வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க? வீட்டில் அத்தை கோவிலுக்கு போயிருக்காங்க, வீட்டில் யாரும் இல்லை, நீங்கள் போயிட்டு அப்புறமா வாங்க.
என்னடி அதெல்லாம் தெரிஞ்சுதானே வந்திருக்கேன்.
என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி வாடி பொடின்னு பேசுகிற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
ஆமா, உன் புருஷன் மட்டும் அப்படி கூப்பிடலாம், ஏன் நான் கூப்பிடக்கூடாதா என்ன?
என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க? அவர் என் புருஷன், என்கிட்ட அப்படி பேசுறதுக்கான உரிமை அவருக்கு மட்டும்தான் இருக்கு.
அட என்னடி செல்லம், கோவம்லாம் வருதாட்டு இருக்கு. இங்க பாருடி, இப்படியெல்லாம் கோவப்பட்டா என்கிட்ட வேலைக்காகாது, புரியுதா?
டேய், இன்னொரு முறை அப்படி சொன்ன.
நீ கோவப்படுறத பார்க்க கூட எவ்வளவு அழகா கியூட்டா இருக்க தெரியுமாடி செல்லம். உன்னோட கோவத்தெல்லாம் என்கிட்ட காட்டுறதுக்கு ட்ரை பண்ணாத, சரியா? உன்னை காப்பாத்த யாரும் வரமாட்டாங்க. உன் புருஷன் இப்பதான் வேலைக்கு கிளம்பி போறான், உன் மாமியாரு வீட்லயே இல்ல, எல்லாம் பார்த்து கவனிச்சுட்டு தாண்டி வந்திருக்கேன். உன்னை காப்பாத்த உன் 10 மாசம் குழந்தையா வருவான். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடி, எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? ஒரு குழந்தைய பெத்த மாதிரியா இருக்க, பார்க்க ஒன்னும் அப்படிலாம் தெரியல, நல்லா அழகா தான் இருக்க.
டேய், இன்னொரு முறை என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசின, இப்ப அடிச்சதெல்லாம் சாம்பிள் தான் பாத்துக்கோ. இன்னும் ரெண்டு இழுத்து வச்சேன்னு வை.
என்னடி, நானும் இவ போனா போது இவளை சாஃப்டா பேசி ஹேண்டில் பண்ணணும்னு நினைச்சா ரொம்ப தான் ஓவரா பேசுற. எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேலே கையை வச்சிருப்ப. உன்னெல்லாம் இதுக்கப்புறமா சும்மா விடுவேன்னு நினைச்சியா?
உன்னால என்னடா பண்ண முடியும்?
இப்ப பாருடி, உன்னை இதே இடத்துல என்ன பண்றேன்னு பாரு.
டேய் பொறுக்கி, கையிடுறா. வேண்டாண்டா, என்னை விட்டுரு. என்ன பண்ற?
என்னடி தங்கம், உடனே அழுக வந்துருச்சு. பார்த்தா தெரியல.
என்ன நான் இப்படி எல்லாம் பண்றீங்க? நீங்க எனக்கு அண்ணா முறை ஆகுது, என்கிட்ட இந்த மாதிரிலாம் நீங்க நடந்துக்கலாமா? முதல்ல கையெடுங்க.
நான் தான் உன்னை என் தங்கச்சியாவே பார்க்கலையடி தங்கம், அப்புறம் என்ன, உன்னெல்லாம் என்னால என் தங்கச்சியா ஏத்துக்க முடியாது.
வேண்டாம், என்னை விடுங்க. முதல்ல என் மேல கையெடுங்க. விடுங்க, விடுங்க ப்ளீஸ் அண்ணா, என்ன எதுவும் பண்ணாதீங்க, என்ன விடுங்க அண்ணா ப்ளீஸ்ண்ணா. இந்த மாதிரிலாம் நீங்க பண்றது ரொம்ப தப்பு. இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சதுன்னா உங்களை சும்மாவே விட மாட்டாரு. என் மேல இருந்து முதல்ல கையெடுங்க, என்னை விட்டுருங்க.
அடேய், உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஏன் பொண்டாட்டிக்கிட்டே நீ வேலையை காட்டுவ? எங்க நீ தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே. நான் நிக்கிறேன், இப்ப என் பொண்டாட்டியை தொடரா பார்க்கலாம். சீ, உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லடா.
சீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா? நீலாம் என் அண்ணன் பையனை சொல்றதுக்கே கேவலமா இருக்கு. உனக்கு அவ தங்கச்சி முறை வராடா. உன்னை அண்ணா அண்ணான்னு எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டா. சீ, கேவலமா இல்ல? போயும் போயும் அவகிட்ட. சீ, நீலாம் என்னடா மனுஷன்?
சீ, தங்கச்சி ஸ்தானத்துல இருக்க ஒரு பொண்ண இப்படி கேவலமா நடத்துறியே, நீலாம் மனுஷன் தானா?
இங்க பார், இந்த நிமிஷம் சொல்றேன் கேட்டுக்கோ. இன்னொரு முறை என் பொண்டாட்டி பக்கம் என் வீட்டு பக்கம் வந்த அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
கார்த்திக், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு.
அத்தை.
யாருடா இனிமே உனக்கு அத்தை? இனிமே அத்தை கிட்ட இந்த பக்கம் வந்த நீ பண்ண வேலைக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு கூட அருவருப்பா இருக்குடா. அவ என் மருமகடா, அவகிட்டே நீ தப்பா நடந்துக்கணும்னு நினைக்கிறல்ல, நீலாம் மனுஷனா? கார்த்திக், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுன்னு சொன்னேன்.
அத்தை அத்தை அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க அத்தை. நான் ஏதோ தெரியாம புத்தி கெட்டு போய் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். இனிமே அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன் அத்தை. போலீஸ் கிட்ட எல்லாம் எதுவும் போக வேண்டாம்.
இன்னொரு முறை இந்த வாயால நான் அத்தனை கூப்பிட்டேனவை அவ்வளவுதான் பாத்துக்கோ. நீலாம் மனுஷனே கிடையாது. ஏண்டா நல்லவனாட்ட எங்க கிட்டலாம் எல்லாத்தையும் நல்லா பழகிட்டு சீ என் மருமகளையே நீ தப்பான கண்ணத்தோட பாத்திருக்கியே, நீலாம் என்னடா மனுஷன்?
இல்ல அத்தை, ஏதோ கார்த்திக் மேல இருந்த கோவத்துல இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க அத்தை.
டேய், உனக்கு என் பையன் மேல என்னடா கோவம்?
பின்ன என்ன அத்தை, என் தங்கச்சி தானே சின்ன வயசுல இருந்து கார்த்திக்கு பொண்டாட்டின்னு சொல்லி சொல்லி வளர்த்தீங்க. அப்புறம் இவன் என்னன்னா இவளை லவ் பண்ணிட்டு வந்து நான் இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு வந்து நிப்பான். உடனே நீங்களும் கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா? என் தங்கச்சியோட நிலைமையை பத்தி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தீங்களா? அதான் அவன் மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கலாம், அவன் சந்தோஷத்தை கெடுக்கணும்டா இந்த மாதிரி பண்ண. அடச்சி வாய மூடு. இதுவரையும் நான் என்னைக்காச்சும் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கேனா? என் வாயில இருந்து அந்த மாதிரி என்னைக்காச்சும் ஒரு வார்த்தை வந்திருக்கா? அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தான்டா உங்க தங்கச்சியை பத்தி ஒண்ணுமே தெரியல. உங்க தங்கச்சி ஒன்னும் என்ன லவ் பண்ணல சரியா? அவ லவ் பண்ணது வேற ஒருத்தனை. இப்படி நான் இவளை லவ் பண்றேன்னு வந்து சொன்ன உடனே அதே சாக்கா வச்சுக்கிட்டு அழுந்து புலம்பின்னு வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சிங்க தெரியுமா? அந்த பையன் ஒன்னும் நீங்களா பார்த்த மாப்பிள்ள கிடையாது, அவ லவ் பண்ண பையன். வேணா போய் அவகிட்டே கேட்டுப்பாரு. இது எதுவும் தெரியாம என் பொண்டாட்டி என்னடா பண்ணா, அவளை பழி வாங்கணும்னு வந்து நிக்கிற.
இனிமே உங்க குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இனிமே யாரும் சொந்தம்னு சொல்லி இந்த வீட்டு பக்கமே வந்துடாதீங்க.
வீட்டை விட்டு வெளியே போடா. இப்பவும் உன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாததுக்கு ஒரே ரீசன் உன் அப்பா மட்டும்தான். என்னதான் இருந்தாலும் அவர் என்னோட மாமா. அவருக்கு ஒரு அவமானத்தை தேடி தரக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் உன்னை சும்மா விடுறேன். இன்னொன்னு என் பொண்டாட்டி அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கேயும் இங்கேயும் வர்றதுல எனக்கு விருப்பம் இல்லை. அந்த ஒரே ரீசன் மட்டும்தான், புரியுதா? இன்னுமே சொந்தம்னு சொல்லி இந்த பக்கம் யாருமே வந்துடாதீங்க. வீட்டை விட்டு வெளியே போ.
ராதிகா, அத்தை அழாதம்மா, இப்ப எதுக்கு அழுதுட்டே இருக்க? இந்த மாதிரி கசப்பான சம்பவம் நடந்தா நீங்க தைரியமா இருக்கணும், புரியுதா? இதுக்கெல்லாம் அழக்கூடாது. அத்தை, நீங்களாம் வரலனா இந்நேரம் என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்குமா? ஒன்றும் ஆயிருக்காது. நீ என்ன பண்ணிருப்ப நான் சொல்லட்டா? பக்கத்துல கிடந்த ஏதாச்சும் ஃப்ளவர் வாசை தூக்கி மண்டையில போட்டு அவன் மண்டையை உடைச்சிருப்ப, அதுதான் நடந்திருக்கும். தம்பி, அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்துப்பா, நான் உள்ள போறேன்.
நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போங்க.
மாமா.
அம்மு அழாதடா.
நீங்க மட்டும் வரலன்னா என்ன ஆயிருக்கும்னு என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியலங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அவ என்ன பார்க்கறதே சரியில்லைன்னு. நான் சொல்றப்பெல்லாம் நீங்க யாரும் நம்பவே இல்லை.
சரி அம்மு அழாத, அழுகிறத முதல்ல நிறுத்து. அழாதன்னு சொல்றல, இப்ப எதுவுமே நடக்கல, புரியுதா? நீ இதையே யோசிச்சுட்டு இருக்க கூடாது. நான் இருக்க அம்மு, உனக்கு என்ன மீறி யார் உன்னை என்ன பண்ணிட முடியும் சொல்லு? பொண்டாட்டிக்கு எந்த ஆபத்தும் நான் வரவிடவே மாட்டேன், அது உனக்கே தெரியும்ல. இங்க பாரு, கார்த்திகோட பொண்டாட்டி தைரியமா இருக்கணும், இப்படிலாம் அழுதுட்டு இருக்க கூடாது.
நீங்க என்னதான் சொன்னாலும் என்னால.
எனக்கு புரியுது அம்மு, நான் என்னதான் சமாதானப்படுத்தினாலும் உன்னால உடனே நார்மல் ஆக முடியாது, அது எனக்கு தெரியுதுடா. சரி, இப்ப அதையே நினைச்சு அழுதுட்டு இருந்தா மட்டும் என்ன ஆக போகுது சொல்லு? ஒன்றும் இல்லை, இனிமே அவனால எந்த பிரச்சனையும் நம்ம வீட்டுக்கு வராது, புரியுதா? அவனால எந்த ப்ராப்ளமும் வரவும் வராது. இனிமே அவனே முதல்ல நம்ம வீட்டுக்கு வரமாட்டான், சரியா? சரி விடு, அழாத.
மாமா இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபீஸ் போகாதீங்க ப்ளீஸ். என் கூடவே இருங்க, எனக்கு உங்க கூடவே இருக்கணும் ப்ளீஸ் மாமா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
சரி, நான் இன்னைக்கு லீவ் போட்டுறேன், சரியா? இப்ப என் பொண்டாட்டி அழமாட்டாளாம், போய் சமத்தா ரெடி ஆயிட்டு வருவாளாம். நாம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வருவோமா? அழாதடா.
நான்லாம் எங்கேயும் வரல, வீட்டிலே இருக்கலாம்.
அடிப்பாவி, வீட்டில் இருக்கிறதுக்கு எதுக்குடி நான் லீவ் போடணும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாமா இன்னைக்கு லீவ் போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால போய் குடுகுடுன்னு ஓடி போய் பையனை ரெடி பண்ணுவியான், நீயும் ரெடி ஆயிடுவியான். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே ஜாலியாக இன்னைக்கு வெளியே போயிட்டு வரலாம். நான் அதுக்குள்ள ஃபோன் பண்ணி லீவ் சொல்லிடுறேன், சரியா? அழக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், அழாத. இப்போ நான் உன் கூடவே இருக்கணும், லீவ் போடணும்னு சொன்னல, அப்பனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
என் பொண்டாட்டி சிரிச்சுட்டே இருந்தா மட்டும்தான் நான் இன்னைக்கு லீவ் போடுவேன், இல்லைன்னா இப்பவே நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
இல்லை இல்லை, நான் சிரிப்பேன்.
அப்போ என் செல்லம் சிரிங்க.
சிரிப்பு வரல, ஆனால் அழமாட்டேன், சரியா?
ம் சரிடி செல்லம். ஒன்றும் இல்லை. உன் கூட நான் எப்பவும் இருப்பேன், சரியா?
உன் கருங்கூந்தல் குழலாகத்தான் எண்ணம் தோன்றும், உன் காதோரம் உரையாடித்தான் ஜென்மம் தீரும், உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும், உன் காதல் ஒன்றை தவிர.
டேய் என்னடா இது? என்னடா டீ ஸ்நாக்ஸ்லாம் ஆர்டர் பண்ண, எதுவுமே சாப்பிடாம அமைதியா உட்காந்துட்டே இருக்க, என்னாச்சு? எடுத்து சாப்பிடு. ம் ம் என்ன சார் மௌன விரதமா என்ன, வாய் திறந்து பேச மாட்டீங்களோ? அப்படி இல்லடா, ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன், அதான் என்னன்னு தெரியாம என்னமோ மிஸ் பண்றேன்னு தோணுது, அதான்.
அப்படி என்னடா யோசிச்சுட்டு இருக்க? அதான் முக்காவாசி ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சே, இன்னும் ஒரு 2% தானே இருக்கு, அதுவும் நாளைக்கெல்லாம் முடிஞ்சிரும். அப்புறம் என்ன, ரிலாக்ஸா இருக்க வேண்டியது தானே? இல்லடா, காலையில எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி 9:30க்கு கிளைண்ட் வந்து மீட்டிங் ஷெட்யூல் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. அதனால தான்டா அவ்வளோ அவசரமா வந்தேன். பார்த்தா இங்கே கிளைண்ட் மீட்டிங்கை நார்மலாக எப்பயும் ஷெட்யூல் பண்ணுற மாதிரி 11 o'clock தான் இருந்துச்சு. அப்புறம் எதுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு போய் கேட்டா, இல்லை சார் ஏதோ தவறுதலாக வேற யாருக்கோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு சொல்லிட்டேன், சாரி சார் தெரியாமல் கால் பண்ணி சொல்லிட்டேன், வேற மீட்டிங்கை தான் அந்த கிளைண்ட் தான் பண்ணியிருக்காங்கன்னு நினச்சி சொல்லிட்டேன் அப்படின்னு என்னென்னமோ ரீசன் சொல்கிறான்டா. சரி விடுடா, ஏதாச்சும் மிஸ்டேக்கா ஏதாச்சும் இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க, அதையே இவ்வளோ சீரியஸா யோசிச்சுட்டு இருக்க? இல்லை சந்தோஷ், ச்சே அவனுங்க ஃபோன் பண்ணி சொன்னனால தான் பாவம்டா. என்கிட்ட அனு வந்து கோவிலுக்கு போகலான்னு என்னை கூப்பிட்டு சொல்லிட்டு இருந்தா. ரெடியாகி பாவம் எல்லாத்தையுமே கொண்டு வந்தாடா, கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வந்து நின்னான். அந்த சமயத்தில் அவன் ஃபோன் பண்ணி சொன்னனால அப்படியே அவகிட்ட நீ அக்கா கூட கோயிலுக்கு போயிட்டு வா, நம்ம இன்னொரு நாள் போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்டா. பாவம் என் முன்னாடி சிரிச்சுட்டு தான் இருந்தா, ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பாடா மச்சான். என்னடா சொல்ற? ஆமாடா, அவளுக்கு நல்லாவே தெரியும் எனக்கு ப்ராஜெக்ட் எவ்வளோ கிரிட்டிக்கலாக போகுதுன்னு. அவகிட்ட நான் ஃபீல் பண்ணி பேசியிருக்கேன். இருந்தும் இன்னைக்கு நான் கோயிலுக்கு வரலன்னு சொல்லி என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருந்தா. இன்னைக்கு கண்டிப்பாக இன்னைக்கு ஒரே ஒரு நாள் வாங்க கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டே இருந்தா. அது அவ நான் ஒரு டைம் வேண்டான்னு சொன்னா யூஸ்வலாக என்னை ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டா. ஆனால் எதுக்காக அந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணான்னு எனக்கு தெரியவே இல்லை. நானும் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ண டென்ஷனில் அதை பற்றி எதுவும் யோசிக்காம வரலன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதான் என்னவா இருக்கும்னு ஒரே யோசனையாக இருக்கு. ஆமாடா, எனக்கே தெரியுமே அனு உன்னை எந்த விஷயத்துக்காகவுமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டா. நீ ஒரு டைம் வேண்டானா அதுக்கப்புறம் அதை ஃபோர்ஸ் பண்ணதே கிடையாது. ஆனா அப்படி இருந்தும் இன்னைக்கு என்ன, எதுக்காக அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணா அதை யோசிச்சு பாத்தியா? இன்னைக்கு என்ன டேட் ஃபர்ஸ்ட்? இன்னைக்கு ஜூலை 14. டேய் இன்னைக்கு ஜூலை 14டா. அதான் ஜூலை 14 சொன்னியே, அப்புறம் என்ன? டேய் இன்னைக்கு என்னன்னா, சோ இப்படி இந்த நாளை நான் மறந்தேன், இன்னைக்கு போய் மறந்துட்டேனே. பாவம் அனு என் மேல ரொம்ப கோவமா இருப்பா, அது மட்டும் எனக்கு தெரியுது. அப்படி என்ன ஸ்பெஷலான நாள் இன்னைக்கு? டேய் இன்னைக்கு அனுவோட பர்த்டே. வாவ் சூப்பர்டா, அதனாலதான் இன்னைக்கு ட்ரீட் வைக்கிறியா என்ன? அனுவோட பர்த்டேன்னு முன்னாடியே சொல்லாம போயிட்டியே. ஏய் நீ வேற, அவளோட பர்த்டேவே நான் மறந்துட்டேன் சந்தோஷ். என்ன? ஆமாடா, ஸோ எனக்கு இப்போதான் புரியுது அவ இன்னைக்கு காலையில வந்து என்கிட்ட ஏன் முன்னாடி முன்னாடி நின்றுட்டு இருந்தானே, எனக்கு இப்போதான் புரியுது. ஸோ ஒரு சாரி வேற கட்டிட்டு வந்து நல்லா இருக்கான்னு. அந்த சாரி நான் எப்படி? என்னடா புலம்பிட்டு இருக்க? இல்லடா, அந்த சாரி நான் அவளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்த சாரிடா, அதை தான் கட்டிட்டு வந்து என் முன்னாடி நின்னா. அதை கூட நான் மறந்துட்டேன் சந்தோஷ். அவளுக்கு ஒரு விஷ் கூட பண்ணல தெரியுமா? காலையில இருந்து அவகிட்ட டென்ஷனா மட்டும்தான் பேசிட்டு இருந்தேன். அதனால தான் என்னை கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணான்னு நினைக்கிறேன்.
ஷோ, நான் எப்படி மறந்தேன்னு எனக்கு தெரியலடா. இப்போ நான் எப்படி அவளை ஃபேஸ் பண்ணுவேன்? சரிடா விடு, அனு தானே, அவகிட்ட நீ பொறுமையா சொன்னாவே அவ கேட்டுப்பாள்ல, அப்புறம் என்ன? அவ உன்கிட்ட கோவம்லாம் படமாட்டாடா, நீ எதுக்கும் கவலைப்படாத. அவ கோவப்பட மாட்டாடா, அதுதான் என் பிரச்சனை. கோவமா ஆத்திரமா 2-3 வார்த்தை என்கிட்ட பேசிட்டானா கூட சந்தோஷமா இருக்கும். ஆனா எதுவுமே கோவமா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாடா, அதுதான் கஷ்டமா இருக்கும் தெரியுமா? நீ வேணா பாரேன், இன்னைக்கு நைட் வரையும் அவ எனக்கு ஃபோன் பண்ணவே மாட்டா. இந்த விஷயத்த பத்தி நானா கேட்டாலும் அவ எதுவுமே சொல்ல மாட்டா பாரு. அவ பர்த்டேங்கிறது எனக்கு ஞாபகப்படுத்தணும்னு கூட அவ நினைக்கவே மாட்டா. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். டேய் அப்புறம் என்ன, இப்பவே நீ கிளம்பி வீட்டுக்கு போலாம்ல? இதுக்கப்புறம் கொஞ்சம் தானடா ஒர்க் இருக்கு, நான் பாத்துக்கிறேன். டேய் ரெண்டு பேரும் ஒரே பைக்ல தானே வந்தோம், எப்படி சரியாகும் சொல்லு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஈவினிங் வேணா சீக்கிரமா வீட்டுக்கு போய்க்கலாம். ஒன்றும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லடா, நீ பைக் எடுத்துட்டு போ, நான் கேப்ல வந்துக்கிறேன். இல்ல இல்ல மச்சான், கண்டிப்பா ஈவினிங்கே போய்க்கலாம். போறப்ப கண்டிப்பா ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கிட்டு போகணும்டா. ஷோ மனசே சரியில்லடா, எப்படி நான் மறந்தேன்? அதுவும் எங்க மேரேஜ்க்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் பர்த்டே தெரியுமா, அதை கூட நான் ஞாபகப்படுத்தி அவளுக்கு விஷ் பண்ணாம விட்டுட்டேன்ல, எனக்கே கஷ்டமா இருக்கு. சரி சரி வீடு பாத்துக்கலாம்.
என் பர்த்டேவை நீங்கள் மறந்துட்டீங்கல்ல மாமா, இப்போ வரையும் உங்களுக்கு ஞாபகமே வரலல்ல. ஒரு ஃபோன் பண்ணியாச்சும் அட்லீஸ்ட் எனக்கு ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணியிருக்கலாம்ல. நான் உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கலையே. மனசே சரியில்லை மாமா, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. நீங்கள் பர்த்டேவை மறப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல மாமா. எனக்கு தெரியும் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது, அந்த டென்ஷனில் தான் மறந்துருப்பீங்க. அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. ஆனாலும் என் மனசுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணியிருக்கலான்னு தோணிட்டே இருக்கு. அதுவும் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து கொடுத்த சாரியை நான் இன்னைக்கு தான் கட்டுறேன். உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதை கூட மறந்துட்டீங்கல்ல. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்போ தான் நீங்கள் வாங்கி கொடுக்குற சாரியை நான் கட்டுவேன்னு சொல்லியிருந்தேன். அதை தானே மாமா இன்னைக்கு கட்டிட்டு வந்திருந்தேன். அதை பார்த்து கூட உங்களுக்கு ஞாபகமே வரலல்ல. வீட்டில் கூட எல்லாருக்குமே ஞாபகம் இருந்தது மாமா, எல்லாரும் வந்து எனக்கு விஷ் பண்ணாங்க. ஆனால் எனக்கு சந்தோஷமாவே இல்லை தெரியுமா. நான் உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு கூட நான் ஆசைப்படலையே. ஏன்னா எனக்கு தெரியும் உங்கள் சுச்சுவேஷன். இருந்தாலும் உங்ககிட்ட இருந்து எந்த கிஃப்ட்ஸ் கூட நான் எதிர்பார்க்கல. ஒரே ஒரு வார்த்தை ஹாப்பி பர்த்டேன்னு மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா.
ஷோ நல்ல கோவத்தோட உட்காந்துருக்கா போலயே. நான் வந்தது அவளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா திரும்பாம கூட உட்காந்துருக்கா. அவ்வளோ கோவமா இருக்காளா? அனு.
ஆ வாங்க மாமா, எப்போ வந்தீங்க?
என்கிட்ட இவ்வளோ நார்மலா பேசாதடி, கோவமா ரெண்டு வார்த்தை திட்டினா கூட என்னால தாங்கிக்க முடியும் அனு.
மாமா எப்போ வந்தீங்க? நான் கவனிக்கவே இல்லை, சாரிங்க. எப்போ வந்தீங்க? ரொம்ப நேரம் ஆச்சோ?
இல்ல அனு, இப்பதான் வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரிங்க, நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
என்னடி செல்லம் இப்படி இருக்கா? நான் கூட நீ என் மேல எவ்வளோ கோவமா இருப்பியோன்னு பயந்துட்டே வந்தேன்டி. இங்க வந்தா நீ கோவப்பட்டு ஆத்திரத்துல ரெண்டு வார்த்தை என்னை திட்டினாலோ என்னை அடிச்சா கூட எனக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்டி. ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி எனக்கு அது கொஞ்சமாச்சும் ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறியா? இல்ல அமைதியாயிட்டியே. நீ என்னன்னா நார்மலா எப்பயும் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க.
என்னாச்சுங்க?
ஒன்றும் இல்லை அனு, எனக்கு இப்போ பசிக்கல, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடலாமா? இப்போ எதுவும் வேண்டாமே, அதான் இன்னும் டைம் இருக்குல்ல.
சரி ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
ம். எங்க போயிருப்பா? நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன், இப்போ எதுவும் சாப்பிடலன்னு சொல்லியிருந்தேனே, ஆளையே காணோம். என்னடி இது?
இதுவா பால் பாயாசம் மாமா. இந்தாங்க, உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன். நீங்கள் தான் இப்போ சாப்பிடலன்னு சொன்னீங்க, அதனால தான் இதை கொண்டு வந்திருக்கேன். இதை சாப்பிடுங்க.
ம், பால் பாயசமா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எதுக்காக இன்னைக்கு ஸ்வீட் பண்ணியிருக்கீங்க?
அச்சச்சோ, ஆம், இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? எந்த ஸ்பெஷலும் இல்லை மாமா. வீட்டில் பிள்ளைங்க ஏதாச்சும் ஸ்வீட் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களா, அதான் அக்கா வந்து சேமியாலாம் போட்டு பாயாசம் செஞ்சாங்க. அதான் உங்களுக்கு ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு வரலாமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
இப்போ கூட வாயை திறந்து உன் பர்த்டே அதனால தான் பாயாசம் செஞ்சாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன் அனு இப்படி இருக்க? சரி குடு.
ம்
நீ சாப்பிட்டியா?
ம் அது நான் சாப்பிட்டேன் மாமா, நீங்கள் சாப்பிடுங்க.
பொய். வாயை திறந்து என்கிட்டே பொய் சொல்றல்ல. இன்னைக்கு எவ்வளோ பெரிய விஷயத்த நான் மறந்துருக்கேன், நீ பாயாசம் சாப்பிட்ட, அதை நான் நம்பணும். ம்.
ம் சரி மாமா, நீங்கள் சாப்பிடுங்க. எப்படியும் உங்களுக்கு ஒர்க் இருக்கும்ல, அதனால தானே இப்போ சாப்பாடு வேண்டான்னு சொன்னீங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு உட்காந்து ஒர்க் பண்ணுங்கள். நான் கொஞ்ச நேரம் கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு அப்புறமா வரேன் சரியா? சாப்பிட்றப்ப சொல்லுங்கள், நான் சாப்பாடு கொண்டு வரேன். மாமா என்ன பண்ணுறீங்க? விடுங்க, எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்கிறேன்ல, விடுங்க.
அனு,
ம் சொல்லுங்கள்.
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அனு.
சரி, அதுக்கு ஏன் இப்படி பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க? விடுங்களேன், நான் அதை சொன்னால் கேளுங்க மாமா ப்ளீஸ்.
இல்லை, எனக்கு இப்படி பேசினாதான் பேச முடியும். நான் இப்படி தான் உன்கிட்ட பேசணும். ஏன் நான் இப்படி பேசுறதுல உனக்கு என்ன பிரச்சனை? புதுசாவா இப்படி பேசுறேன்? ஏதோ புதுசா ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ற.
என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் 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 நார்மலாக தான் சொன்னேன். சரி சொல்லுங்கள், என்ன?
அனு, என் மேல உனக்கு கோவமாடா?
கோவமா? எனக்கா? என்ன இப்படிலாம் கேட்குறீங்க? நான் எதுக்காக உங்கள் மேலே கோவப்படணும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னாச்சு
நான் ஒன்று சொன்னா செய்வியா?
சொல்லுங்க மாமா. நீங்கள் சொல்லி நான் எது செய்யாமல் இருந்திருக்கேன்? என்ன சொல்லுங்க.
என்னை இப்போ நீ நல்லா திட்டணும் அனு, நல்லா ரெண்டு அடி போட.
என்ன சொல்கிறீங்க? நான் எதுக்கு உங்களை திட்டணும் அடிக்கணும்? என்னாச்சு?
சாரி அனு.
என்ன மாமா உங்களுக்கு பிரச்சனை? திடீர்னு திட்ட சொல்கிறீங்க, இப்போ என்னென்னா சாரி கேட்குறீங்க. எனக்கு ஒன்றும் புரியல. எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னாச்சு? ஏதா பிரச்சனையா? ஏதா ப்ராப்ளம் ஆயிடுச்சா?
சாரி அனு, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியுதுடி. தயவு செஞ்சு என்னை ஒரு ரெண்டு வார்த்தை திட்டுடி, அடிக்க கூட செய். ஆனால் இப்படி மட்டும் இருக்காது அனு. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கு புரியுது. சாரி அனு.
நீங்கள் என்னங்க தப்பு பண்ணீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னே புரியல. நீங்கள் பாட்டுக்கு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க. என்னென்னு சொன்னால் தானே எனக்கு புரியும். மாமா.
அனு எனக்கு பேசணும் அனு. சாரிடி, நான் எப்படி மறந்தேன்னு எனக்கு தெரியல அனு. எனக்கு ஒர்க் டென்ஷனில் சுத்தமாக ஞாபகம் இல்லை Anu. Sorry Anu.
ம்
Happy birthday Anu, happy birthday.
மாமா.
சாரி அனு, நான் எப்படி மறந்தேன்னு எனக்கு தெரியல சொல்லும். சாரி, ஹாப்பி பர்த்டே. அழக்கூடாது அனு. சாரி.
பரவாயில்ல மாமா.
இப்போ கூட உனக்கு என் மேலே கோவம் வரலையாடி? எவ்வளோ பெரிய விஷயத்த மறந்துருக்க. அதுவும் எனக்கு ஞாபகம் இருக்கு அனு, நான் வாங்கி கொடுத்த சாரியை தான் இன்னைக்கு நீ கட்டியிருந்தல்ல, அதை கூட நான் கவனிக்காம. சாரி. கோயிலுக்கு போயிட்டு வந்தியா? என்ன அனு, நான் தான் அப்படி பேசிட்டு போனேன்னா நீயாச்சும் அன்னி கூட கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாம்ல. உன்னை அண்ணி கூட போயிட்டு வர சொன்னல, ஏன்டா அப்படி பண்ற?
இல்லை மாமா, எனக்கு தெரியும் உங்களுக்கு ஒர்க் ரொம்ப ஹெவியாக இருக்குது. கண்டிப்பாக அதனால தான் நீங்கள் மறந்துருப்பீங்க. இல்லைன்னா என் பர்த்டேவெல்லாம் நீங்கள் மறக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் கூட கோயில் வரையுமாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் உங்கள் கூட கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன். பரவாயில்ல, நீங்கள் தான் கிளைண்ட் மீட்டிங்னு அவசரமாக கிளம்பிட்டீங்கல்ல. அது எனக்கு அதுக்கப்புறம் வீட்டில் சாமி கும்பிட்டுக்கிட்டேன், கோயிலுக்கு போகல.
ஏன் அனு இப்படி இருக்க? என் மேல உனக்கு கோவமே வரலையா?
கோவலாம் இல்லை மாமா, சின்னதாக ஒரு வருத்தம் அவ்வளோதான். ஏன்னா வீட்டில் கூட எல்லார்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கினேன் மாமா. எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணாங்க. ஏன் அத்தை கூட எனக்கு விஷ் பண்ணாங்கங்க. அவங்கக்கிட்ட கூட ஆசீர்வாதம் வாங்கினேன் மாமா. ஆனால் நீங்கள்
சாரிடி, சாரி அனு, சாரி செல்லம், என்ன மன்னிச்சிடு, சாரி.
பரவாயில்ல மாமா, நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? ஃபைனலாக உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சுல்ல.
மத்தியானமே ஞாபகம் வந்துருச்சானு. ஆனால் உனக்கு கால் பண்ணி சொல்கிறதுல எனக்கு விருப்பமே இல்லடி. நேரில் சொல்லணுன்றதுக்காக தான் நான் உனக்கு மத்தியானம் இருந்து கால் பண்ணவே இல்லை அனு. சாரி. இப்போயாச்சும் சிரியா செல்லம்.
ப்ளீஸ் அனு, சாரி சொல்லிட்டேன்ல, ஏன் தப்பு தான், அழாதடி. இன்னைக்கு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தல்ல, எனக்கு தெரியும் கண்டிப்பாக நீ அழுதுட்டு தான் இருந்திருப்ப. அழாத அனு, சாரி. உன் பர்த்டே அன்னைக்கு நான் உன்னை அழ வச்சுட்டேன்ல, சரிடா ப்ளீஸ். எனக்கு தெரியும் இன்னைக்கு ஃபுல்லாக நீ அந்த பாயாசத்தை சாப்பிட்ருக்கவே மாட்ட, கரெக்டா?
ம்.
அப்போது மாமா மேலன்னு உனக்கு கோவமே போகல, அப்படிதானே?
இல்லை மாமா, எனக்கு உங்கள் மேலே கோவமே இல்லைன்னு நான் தான் சொன்னல.
சரி அப்போ சரி. இப்பதான் என் பொண்டாட்டி அழகா இருக்கா.
எனக்கு இப்போதான் மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.
ம், என் பர்த்டே கேர்ளை அப்படியே விட்டுட்டா போதுமா? என் செல்ல பொண்டாட்டிக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கிஃப்டா? என்ன?
ம், சொல்ல மாட்டேன், கண்ணு மூடு.
ம்.
ம், நீ என்ன சினுங்கினாலும் எதுவும் இல்லை. இப்போ கீழே உட்காந்து கண்ணை மூடிட்டு உட்காந்துருப்பியா? நான் போய் கொண்டு வந்துருவேனா?
சரிங்க.
ஓய், கண்ணை மூட தானே சொன்னேன், நீ கண்ணை மூடு, அப்பதான் கொண்டு வந்து தருவேன். கண்ணை மூடுடி.
சரி.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே.
ஆய், கண்ணை திறக்க கூடாது.
உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.
என்ன செல்லம், பிடிச்சிருக்கா?
பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய தேவதை போலவே. அடடா பிரம்மன் புத்திசாலி.